Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினான்காம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வெள்ளைக்கொடி விவகாரம் பொன்சேகாவின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை, பணிகின்றது பெரமுன. முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா சுமத்தி வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூறியுள்ளது. இறுதிப் போரின் போது வெள்ளைக்கொடியுடன் வந்தோரை சுட்டுக் கொள்ளுமாறு கோத்தபாய ராஜபக்ச உத்தரவிட்டார் என்றும் புலிகளுக்கு மஹிந்த ராஜபக்ச பணம் வழங்கினார் என்றும் பொன்சேகா அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றார். இந்த விடயம் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகரவிடம் ஊடகவியலாளர்கள் வினவியுள்ளனர். இதன்போதே பொன்சேகா யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரின் நோக்கம் என்ன என்று மக்களுக்கு தெரியும். எனவே இந்த விடயத்தில் கருத்து கூற வேண்டிய அவசியம் பொதுஜன பெரமுனவுக்கு எழவில்லை என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சீரற்ற காலநிலை காரணமாக செம்மணி அகழ்வு மீண்டும் தாமதம், மூன்றாம் கட்ட அகழ்வுக்கு ரூபாய் பத்தொன்பது மில்லியன். அரியாலை செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் சீரற்ற காலநிலை காரணமாக பிற்போடப்பட்டுள்ளன. இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி தீர்மானிக்கப்படவுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளன. இதுவரை இருநூற்றி நாற்பது எண்பது தொகுதிகள் அவதானிக்கப்பட்ட நிலையில் அவற்றில் இருநூற்றி முப்பத்தொன்பது எண்பது தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான பட்ஜெட் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கு விசாரணைகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நீதவான் லெனின்குமார் முன்னிலையில் நடைபெற்றன. இதன்போது மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக பத்தொன்பது மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது என்ற விடயம் மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பது தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்வதற்காக நீதவான் லெனின்குமார், சட்ட மருத்துவ அதிகாரி உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் செம்மணி மனித மனித புதைகுழி பகுதிக்கு களப்பயணம் மேற்கொண்டனர். கடந்த சில நாள்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக அந்த பகுதியில் நீர் தேங்கி நிற்பதால் அகழ்வு பணிகள் தொடர்பில் எந்த தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் வழக்கு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரையில் கயல் மகா உற்சவம், காணி உரிமையாளர்கள் எதிர்த்து போராட்டம். தையிட்டு திஸ்ஸ விகாரையில் பலாலி போலீசாரும் காங்கேசன்துறை போலீசாரும் இணைந்து நேற்று திங்கட்கிழமை காலை பெருமடுப்பில் கயல் மகா உற்சவத்தை நடத்தினார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காணிகளின் உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று காலை ஆறு முப்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. விகாரையில் இடம்பெற்ற உற்சவத்தில் கலந்து கொள்வதற்காக தென்னிலங்கையிலிருந்து அழைத்து வரப்பட்ட பிக்குமார்கள், சிங்கள மக்கள், போலீசார், இராணுவத்தினர் ஆகியோர் எதிர்ப்பு போராட்டம் காரணமாக மாற்றுப்பாதை ஊடாக விகாரையை நோக்கி சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு பின்னர் அதே பாதையால் திரும்பிச் சென்றனர். போராட்டம் காரணமாக தையிட்டு திஸ்ஸ விகாரை சூழலிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் புலனாய்வாளர்களும் கண்காணிப்பில் ஈடுபட்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக கொழும்பு நகரில் மட்டும் நாலு பில்லியன் ரூபா வரி நிலுவை, கோபா குழுவில் தகவல். கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் செலுத்தப்படாத மதிப்பிடப்பட்ட வரிகள் நாலு பில்லியன் ரூபாவுக்கு அதிகமாக நிலுவையில் உள்ளன என்று பொது கணக்கு குழு தெரிவித்துள்ளது. அண்மையில் கோபா குழுவில் கொழும்பு மாநகர சபை அதிகாரிகள் முன்னிலையான போது இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே பலமுறை பரிந்துரைகள் வழங்கப்பட்ட போதும் வரி வசூலில் மிக குறைந்த முன்னேற்றமே காணப்படுகின்றது என்று கோவா குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிம் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஜூன் மாத நிலவரப்படி வெறும் ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபா மட்டுமே வசூலிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், இந்த மிகப்பெரிய நிலுவைத் தொகை காரணமாக கொழும்பு மாநகர சபை நிதி நிர்வாகம் மற்றும் வருவாய் ஈட்டும் திறன் கேள்விக்குள்ளாகியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். நிலுவைத் தொகையை விரைவாக வசூலிக்கவும் இது தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கவும் தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என்று கொழும்பு மாநகர மேஜர் உறுதியளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சீர்திருத்தங்கள் செய்யாதவிடின் இலங்கை வறுமையில் சிக்கும், வறுமை பகுப்பாய்வு மையத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டு. துணிச்சலான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாவிட்டால் உலகளாவிய நிலையற்ற காரணிகள் அடிப்படையில் இலங்கையில் ஏற்கனவே உயர்ந்த வறுமை நிலைகள் மேலும் உயரக்கூடும், குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குளோபல் மற்றும் வறுமை பகுப்பாய்வு மையத்தால் தயாரிக்கப்பட்டுள்ள இலங்கையின் உருமாறும் பொருளாதார வளர்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை நிலைநிறுத்தல் என்ற தலைப்பிலான அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் இந்திரஜித் குமாரசாமி, மத்திய வங்கியின் தற்போதைய உதவி ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர, மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் மெவெட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் சிறிமல் அபேரத்ன ஆகியோர் அடங்கிய ஒரு சுயாதீன ஆராய்ச்சி குழுவால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விமல் வீரவன்சவுக்கு மீண்டும் அழைப்பு, வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்சவை நேற்று முன்னிலையாகுமாறு தங்காலை போலீசார் அழைப்பு விடுத்துள்ள போதும் அவர் நேற்று முன்னிலையாகவில்லை. நேற்று முன்னிலையாக முடியாதமை தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் பிரிதொரு தினத்தில் முன்னிலையாகுவேன் என்றும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜாலில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பதினாலு பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பதினாலு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாள்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித சினவரட்ன தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப் பொருள், கஞ்சா, கசிப்பு மற்றும் சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இடம் மாற்றம் வழங்குக, வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் போராட்டம்.
வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தமக்கு இடமாற்றம் வழங்க கோரி கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை குறித்த போராட்டம் இடம்பெற்றது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெளி மாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநரை மூவர் அடங்கிய குழுவினர் சந்தித்து தமது பிரச்சினைகளை தெரியப்படுத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட செயலரை சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கவனஈர்ப்பு போராட்டம். இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் வடமாகாண கல்வி திணைக்களத்துக்கு முன்பாக நேற்று திங்கட்கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் தற்போது உள்ள ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் பாகுபாடு மற்றும் பழிவாங்கல் காணப்படுவதுடன் தற்போதுள்ள அரசாங்கத்தின் கீழ் சில அதிகாரிகள் அவர்களின் சுயலாபத்துக்காக செயற்பட்டு கொண்டு உள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக கஷ்ட பிரதேசம் மற்றும் அதிகஷ்ட பிரதேசங்களில் பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கான இடமாற்றங்கள் சரியான முறையில் வகுக்கப்படவில்லை என்றும் அந்த இடமாற்றங்களில் பல குறைபாடுகள் உள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டினர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக பெண்களின் சமத்துவம் முன்னேற்றத்தில் இலங்கை உறுதியாக உள்ளது, பிரதமர் தெரிவிப்பு. பெண்களின் உரிமைகள் மற்றும் சமத்துவத்தை முன்னேற்றுவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். சீனாவின் பீஜிங்கில் நேற்று நடைபெற்ற பெண்கள் பற்றிய உலகத் தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் குறிப்பிட்ட அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற உலக பெண்கள் மாநாட்டிலிருந்து இதுவரை பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் பெண் பணியாளர்கள் பங்கேற்பு நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதமாக மட்டுமே காணப்படுகின்றமை உள்ளிட்ட முக்கிய குறைபாடுகள் தற்போதும் நிலவுகின்றது. பெண் கல்வியறிவு அதிகரித்துள்ளதாகவும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பட்டம் பெற்றவர்களில் பெண்கள் சுமார் முப்பத்தைந்து சதவீதம் மட்டுமே உள்ளனர். உலகளாவிய ரீதியில் பெண்களின் ஆயுட்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அறுபத்தொன்பது ஆண்டுகளிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தாறு ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை இனியும் தவிர்க்க முடியாது, ஐக்கிய மக்கள் சக்தி இடித்துரைப்பு. இனியும் அரசாங்கத்தால் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தாம் விருப்பத்துடனேயே மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக காண்பிப்பார்கள். மாகாண சபை தேர்தலிலும் நடத்தப்பட வேண்டும் என்பது ஐ ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்வைத்துள்ள முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாகும். இனியும் இவர்களால் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது. எனவே தேர்தலுக்கு முன்னர் அழகிய வசனங்களால் ஆன வரவு செலவு திட்டத்தை நவம்பரில் முன்வைப்பார்கள். ஒன்றை மறைத்து மற்றொன்றை காண்பிக்கும் வரவு செலவு திட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மக்கள் வழங்கிய ஆணைக்கமைய இந்த வரவு செலவு திட்டம் அமைமா என அரசாங்கமே பதில் வழங்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக செம்மணி எலும்புக்கூடுகள் பகுப்பாய்வு உள்நாட்டு நிபுணர்களை மட்டும் பயன்படுத்த திட்டம். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்த சட்ட வைத்திய அதிகாரியால் பெயர் குறிப்பிடப்பட்டவர்களை நியமிப்பது தொடர்பாக நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட்டதாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலக சட்டத்தரணி பூரணி மெரணிநாயகம் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கான கள விஜயத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அகழ்வு நடைபெறாத தினங்களில் குறித்த செம்மணி மனித புதைகுழியை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஒவ்வொரு நாளும் கண்காணித்ததுடன் சட்ட வைத்திய அதிகாரி வாரத்திற்கு ஒருமுறை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய கள விஜயத்தின் போதும் மனித புதைகுழியானது அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்ட போது எப்படி இருந்ததோ அதே போல இருந்தமை உறுதி செய்யப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பகுப்பாய்வுக்குட்படுத்த சட்ட வைத்திய அதிகாரியால் பெயர் குறிக்கப்பட்டவர்களை நியமிப்பது தொடர்பாக நீதவானால் பரிசீலிக்கப்பட்டது. அது தொடர்பிலான சில அறிவுறுத்தல்களையும் சட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதவான் வழங்கியிருந்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு தொடர்பாகவும் இந்த இடம் தொடர்பாகவும் யாருக்கும் ஏதும் ஆட்சேபனைகள், முறைப்பாடுகள், விடயங்கள் ஏதும் கூறப்பட்டிருப்பின் அவர்கள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரத்தை அணைத்து முன்வைக்க முடியும் என யாழ்ப்பாண நீதவானால் முன்மொழியப்பட்டது என்றார். செம்மணி பகுதியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வதற்காக உள்நாட்டு நிபுணர்களை பயன்படுத்துவதற்கான பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அறியக்கூடியதாக உள்ளது. ஏற்கனவே ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளை விஞ்ஞான ரீதியாக பகுப்பாய்வுகளுக்கு உட்படுத்துவதற்கு இலங்கையில் போதிய நிபுணத்துவம் இல்லை என்பதால் சர்வதேச நிறுவனங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழக ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்பி பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றத்திடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடைய கோரிக்கை தொடர்பில் ஆராய்வுகள் மேற்கொண்டு மன்றுக்கு தெரிவிக்குமாறு நீதிமன்றமும் சட்ட வைத்திய அதிகாரிக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிமலிடமிருந்து துறைமுக அமைச்சு பதவி பறிப்பு, போதைக்கு எதிரான அனுரவின் முதல் படி. பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து துறைமுக அமைச்சு பதவி நீக்கப்பட்டதை போதைப்பொருள் நாட்டுக்கு வருவதை தடுப்பதற்கான முக்கிய நடவடிக்கையாக எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூறியுள்ளார். பத்தரமுல்லையில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றம் ஒரு முக்கிய விடயமாகும். இதற்கு முன்னர் எமது அரசாங்கம் இருந்தபோது அமைச்சரவை மாற்றங்களை செய்தபோது அது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கேலியான கருத்துக்களையும் கூறிய ஜேவிபியினருக்கு இன்று அதே நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று ஜேவிபி கடும் விமர்சனங்களை முன்வைத்து வந்தது. அதனால் அவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்களை நியமித்து அமைச்சரவை அமைப்பதாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியையும் இப்போது அவர்களை மீறி புதிய அமைச்சர்களையும் பிரதி அமைச்சர்களையும் நியமிக்க நேரிட்டமை எண்ணி கவலை அடைகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நம்பிக்கையில்லா பிரேரணை விவகாரத்தில் பொய் கூறி பாராளுமன்ற ஏமாற்றிய சபாநாயகர். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை விவகாரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என சட்டமா அதிபர் திணைக்களமும் பாராளுமன்ற செயலாளர் சபையும் பரிந்துரைத்துள்ளதாக சபாநாயகர் கூறியது முற்றிலும் பொய்யாகும் என பிவிதுரு ஹெல உரிமையின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இவ்வாறு தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டின் மூன்றாவது பிரஜையையும் பாராளுமன்றத்தின் பிரதானியுமான சபாநாயகர் பொய் கூறி பாராளுமன்றத்தை ஏமாற்றியுள்ளார். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலுள்ள சபாநாயகரை இவ்வாறு பாராளுமன்ற கௌரவத்தை சீரழிப்பதற்கு நடவடிக்கை செய்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணை தொடர்பில் எதிர்க்கட்சியினரால் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தொடர்பில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதமின்றி நிராகரிப்பதற்கு சபாநாயகர் தீர்மானித்தார். பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டமை இதுவே முதல் சந்தர்ப்பம் என்பதோடு மாத்திரமன்றி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று விவாதமின்றி நிராகரிக்கப்பட்டமையும் இதுவே முதலாவது சந்தர்ப்பமாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நிதி மோசடி குற்றச்சாட்டு மைத்திரியிடம் ஐந்து மணி நேரம் வாக்குமூலம். நிதி மோசடி குற்றச்சாட்டு ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நேற்று திங்கட்கிழமை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானார். ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அழைப்பாணைக்கு அமைய முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி சுமார் ஐந்து மணி நேரம் தனது வாக்குமூலத்தை வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறினார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய நிறுவனம் ஒன்றில் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் நிதி மோசடி குறித்து வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அழைக்கப்பட்டதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.